வணக்கம் சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலம் முழுவதும் நீங்கள் பல ஆலயங்களுக்கு திருப்பயணமாக சென்று வந்திருப்பீர்கள். சில ஆலயங்களுக்கு நீங்க போகணும்னு நினைச்சிருப்பீங்க, ஆனால் போயிருக்க முடியாது. தவக்கால திருப்பயணம் சென்ற பல பேர் இந்த ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் உள்ள பல ஆலயங்களுக்கு வந்திருப்பீர்கள். வெளி மாவட்டத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு தவக்கால திருப்பயணத்திற்கு வந்த மக்களாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடி மாவட்டத்தில் தவக்கால திருப்பயணம் மேற்கொள்ள பல மக்கள் ஆசைப்படுகிற ஒரு ஆலயம்தான் புன்னைக்காயல் புனித தோமையார் ஆலயம். இந்த தவக்காலத்தில் இந்த தோமையார் ஆலயத்திற்கு வந்தவர்களுக்கு அந்த நினைவை புதுப்பிக்கும் விதமாகவும் வர முடியாதவர்களுக்கு நேரடியாக சென்ற அனுபவத்தை தரவும் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. புன்னைக்காயல் கிராமத்தில் நாம் படகில் ஏறி அமர்ந்தது முதல் தோமையார் ஆலயம் செல்லும் வரையிலான 16 நிமிட பயணத்தில் நமக்கு கிடைக்கும் அனுபவம் மற்றும் இயற்கை காட்சிகளை எந்தவித எடிட்டிங் மற்றும் நேரக்குறைப்பு செய்யாமல் அப்படியே வெளியிட்டுள்ளோம். இந்த தவக்காலத்தில் புன்னைக்காயல் புனித தோமையார் ஆலயத்திற்கு வர முடியாதவர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. நேர குறைவு உள்ளவர்கள் இந்த வீடியோவை சற்று வேகமாக்கி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நிறைவு செய்யும் பொழுது எங்களோடு பயணித்து புன்னைக்காயல் புனித தோமையார் ஆலயத்திற்கு தவக்கால திருப்பயணம் மேற்கொண்ட அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தற்பொழுது நாம் புன்னைக்காயல் கிராமத்திலிருந்து படகு மூலமாக நம் பயணத்தை தொடங்கிவிட்டோம். இந்த 16 நிமிட படகு பயணத்திற்குள் இந்த ஆலயம் குறித்த பல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நாம் தோமையார் ஆலயத்தை அடைந்ததும் அந்த ஆலயத்தில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வரும் சகோதரி ரெமி அவர்களின் அனுபவத்தையும் கேட்டு தெரிந்து கொள்ளப் போகிறோம். தாமிரபரணி ஆறு மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி கிழக்கு நோக்கி பாய்ந்து தூத்துக்குடி மாவட்டம் புன்னைக்காயல் என்ற இடத்தில் பல சிற்றாறுகளாக பிரிந்து கடலில் கலக்கிறது. இவ்வாறு பல சிற்றாறுகளாக பிரியும் இடங்களில் ஏற்பட்டுள்ள தீவுகளில் ஒன்றில்தான் புனித தோமையாருடைய ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. நற்செய்தி அறிவிக்க வந்த புனித தோமையார் இந்த இடத்தில் தங்கியிருந்து ஒரு குருசடி அமைத்து நற்செய்தி அறிவித்து வந்தார் என்பதும் வரலாறு. பின்னாட்களில் இந்த பகுதியில் வேதம் போதிக்க வந்த புனித பிரான்சிஸ் சவேரியாரும் இந்த பகுதியில் தங்கியிருந்து இந்த பகுதி மக்களுக்கு மறைக்கல்வி போதித்தார். புன்னைக்காயல் புனித தோமையார் ஆலயத்தின் வரலாற்றை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்பினால் அதற்கான வீடியோ ஒன்று இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன். அந்த வீடியோவின் வழியாக இந்த ஆலய வரலாற்றை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இந்த ஆலயத்திற்கு நேரடியாக வர விரும்பினால் நீங்கள் எங்கிருந்து வந்தாலும் தூத்துக்குடி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில் உள்ள ஆத்தூர் என்னும் ஊருக்கு வந்து சேர வேண்டும். அங்கிருந்து மினி பஸ் அல்லது டவுன் பஸ் மூலம் புன்னைக்காயல் கிராமத்தை சென்றடையலாம். நீங்கள் புன்னைக்காயல் கிராமத்திற்கு சென்றதும் ஸ்கிரீனில் தெரியும் இந்த தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் புன்னைக்காயலை சேர்ந்த திரு சேகர் என்பவர் உங்களுக்கு போட் மற்றும் நீங்கள் ஆலயத்திற்கு செல்ல தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவார். மேலும் இந்த ஊரிலிருந்து படகு வசதி செய்து தரும் வேறு யாருடைய நம்பராவது எனக்கு கிடைத்தால் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதை அப்டேட் செஞ்சிருப்பேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க.
புன்னைக்காயல் கிராமத்திலிருந்து ஆற்றின் நடுவில் அமைந்திருக்கும் தோமையார் ஆலயம் வரை செல்வதற்கு படகு கட்டணம் ரூபாய் 800. தனிநபருக்கென்று கட்டணம் கிடையாது. 15 பேர் வரை எத்தனை பேர் சென்றாலும் ரூபாய் 800 மட்டுமே. தோமையார் ஆலயத்திலிருந்து மீண்டும் புன்னைக்காயல் திரும்புவதற்கும் 800 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆலயத்தில் இவ்வளவு நேரம்தான் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. நாம் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் ஆலயத்தில் இருந்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பும் பொழுது படகு உரிமையாளரை போன் செய்து அழைத்தால் அவர் மீண்டும் வந்து உங்களை அழைத்துச் செல்வார். புன்னைக்காயலில் படகில் ஏறும் பொழுதே உங்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் உணவுப் பொருட்கள், மேலும் ஏதாவது பொருட்கள் தேவை என்றால் அனைத்தையும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் தோமையார் ஆலய வளாகத்தில் கடைகள் எதுவும் கிடையாது. புன்னைக்காயலில் படகில் ஏறும் பொழுதே படகு ஓட்டுபவரிடம் ஆலயம் திறந்திருக்குமா என்று கேட்டு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். புன்னைக்காயல் தோமையார் ஆலயத்திற்கு வரும் பல மக்கள் இங்கிருக்கும் சிற்றாறுகளில் குளித்துவிட்டு அங்கு அதிகமாக காணப்படும் நத்தை இனத்தை சார்ந்த மட்டி எனப்படும் உயிரினத்தை எடுத்து பொரித்து உண்பார்கள். நீங்களும் இங்கு வரும்பொழுது வாய்ப்பு கிடைத்தால் முயற்சித்து பாருங்கள். மேலும் நீங்கள் புன்னைக்காயலிலிருந்து வீடு திரும்பும் பொழுது இந்த ஊரின் மிக பிரபலமான மா உருண்டையையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. தொடர்ந்து இயற்கை எழில் கொஞ்சும் தாமிரபரணி ஆற்றில் இந்த படகு மூலமா நாம பயணம் செய்து இங்கு இருக்கிற தீவு கூட்டங்கள், அங்கு இருக்கிற தாவரங்கள், கடல்வாழ் பறவைகள், துள்ளி குதிக்கும் மீன்கள், இங்கு வாழும் கடல்வாழ் உயிரினங்கள், தாமிரபரணி கடலில் சங்கமிக்கும் அழகு ஆகியவற்றையும் ரசித்து கொண்டே சென்று புனித தோமையார் ஆலயத்தை அடைந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அவரை தொட்டு அவருடைய காயங்களுக்குள் என் விரலை விட்டாலொழிய அவரை நம்ப மாட்டேன் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் இயேசுவின் திருவிலா காயத்திற்குள் தன் விரலை விட்டு என் ஆண்டவரே என் தேவனே என்று உரத்த குரலில் கத்தி அவருடைய பாடுகளுக்கு சான்றளித்த புனித தோமையாரையும் சந்தித்து இறையாசீர் பெற இந்த வீடியோ உங்களுக்கு உதவுவதாக. இதே போல பல கத்தோலிக்க கிறிஸ்தவ தேவாலயங்களின் சிறப்புகள் மற்றும் வரலாற்றை உங்களுக்கு விளக்கி அந்த தேவாலயத்திற்கு நேரடியாக சென்ற உணர்வினை தரக்கூடிய பல வீடியோக்கள் நம்முடைய சேனலில் உள்ளன. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நேரம் கிடைக்கும் பொழுது அந்த வீடியோக்களை மறக்காமல் பாருங்க. ஒவ்வொரு வீடியோவும் அந்தந்த தேவாலயத்திற்கு நீங்கள் நேரடியாக சென்று பார்த்த அனுபவத்தை தரும். இந்த சேனலில் வரும் திருத்தல வீடியோக்கள் பற்றிய அப்டேட் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை தொட்டு எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திடுங்கள். சரி, இனி நமது ஆலய பயணத்தை தொடரலாம். உங்களுக்கு இந்த போட்டிங் போர் அடித்தால் நேரடியாக 15வது நிமிடத்திற்கு போங்க. ஆலயத்தின் அருகிலேயே சென்று விடலாம்.
போன வாட்டி இங்க வந்தோம். வண்டி பஞ்சர்.
அந்த இருக்கேன், அதான் கோயிலுக்கு போயிடுவேன்.
கோயிலுக்கு என்ன தெரியும்?
போனோம்.
இதெல்லாம்
குளிக்கிற இடமா இல்ல.
அதான் சொல்றேன், குளிக்க
அதான் கிடக்குல வேலு, அதை தண்ணி
ட்ரெயின்ல எவ்வளோ
அது
குளிக்கிறதுக்கே தண்ணி அதான் செல்லு கீழே விழுந்தா.
ஒரு ஆளும் இல்ல.
ஆள் இல்லன்னா அந்த அக்கா அங்க தானே வராங்க. பாதி இங்கதான் இருக்கு.
இவ்வளவுதான் குளிக்க முடியும் போல.
இறங்கலாமா?
இறங்கலாம்.
வண்டி போயிட்டு இருக்குல்ல.
வாங்கல, இரு, இதுல உனக்கு தண்ணி அரைக்க.
நான் திருமணம் ஆகையில 6 வயதுலே நான் இந்த கோயிலுக்காக பணிக்கு வந்துட்டேன். இப்போ எனக்கு 58 வயசு ஆச்சு. நான் இந்த கோயில தான் எனக்கு இந்த புன்னக்காயல் பங்கு சேர்ந்த இந்த தோமையார் கோயிலில் தான் எனக்கு நான் இப்போ வேலை பார்த்து 23 வருஷம் ஆச்சு. ஆனால் நான் 4 தலைமுறை இந்த கோயிலில் வேலை பார்க்கோம். எங்கள் தாத்தா காலத்தில், எங்கள் பாட்டி அந்த காலத்துலேருந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த கோயில் வந்து சின்னதாக தான் இருந்துச்சு. ஓலை குடிசை, ஓலை குடிசையாக இருக்கும்போது ஒரு தூத்துக்குடி நபர் அவங்க தோணி நட போகும்போது அந்த தோணி தாழ்ந்திருக்கு. தோணி தாழும்போது அவங்க நேர்ந்தாங்களாம், ஐயோ என்னை இந்த என் மக்களையும் என் பிள்ளைகளையும் கொடை எல்லாத்தையும் போட்டு என்னோட இடத்த கொண்டு சேர்த்தேன்னா நான் கோயில் கட்டி எழுப்புவேன்னு சொல்லி அவங்க 1912 மார்ச் மாதம் 3ஆம் தேதி இந்த கோயில் கல்லால் கட்டப்பட்டிருக்குது. ஆனால் அதுக்கு முன்னால் இருந்தது ஓலை குடிசை தான். ஆனால் நாம இந்த கோயிலின் சிறப்பு என்னன்னா, குழந்தை இல்லாதவங்க வந்தேன்னா குழந்தை பாக்கியம். நம்ம எந்த கருத்துக்கு வந்திருக்கோமோ அத்தனை கருத்து நமக்கு நிறைவேறும். தவக்காலங்கள்ல வர்ற வண்டி கணக்கில்லாத வண்டி. அவங்களும் வந்து இந்த கோயில்ல திருயாத்திரை வராங்க. அவங்களும் வேண்டிய வரத்தை கொடுக்கார் தோமையார். குழந்தை இல்லாம வராங்க. 16 வருஷம் ஒரு மக சிட்டி வலையிலேருந்து வந்தாங்க. 16 வருஷம் குழந்தையெல்லாம் வந்தாங்க. என் கைனா நூல் கட்டிட்டு போனாங்க. இப்போ ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை. அதே மாதிரி புதுக்கோட்டையில ஒரு பையன் 7 வருஷம் குழந்தையெல்லாம் வந்தான். இந்த கோயிலில் என் கையெல்லாம் நூல் கட்டி இந்த தோமையாரோட நம்பிக்கையோட விசுவாசத்தோட அவன் இந்த கோயிலில் எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சா நான் உண்டியல் பணம் சேர்த்து 83,000 கூட இந்த கோயிலில் உண்டியலில் போட்டான். மக்கள் எந்த இதுவுமே பாதிப்பு இல்லை. தண்ணியில வந்தாலும் எதுல வந்தாலும் தோமையார்களுக்கு பயம் கிடையாது. தைரியத்தோட வரலாம். அவர் இருக்கார் நம்பிக்கையோட நம்ம வரலாம். எங்களுக்கு பாதுகாவலர் திரு சவேரியார். எங்க ஊருக்கு பாதம் பட்ட தொட்டு ஊர் சவேரியார் புன்னக்காயல் பாதம் பதிந்த ஊரு. அவரோட ஊரும் இப்போ எங்க ஊர்ல நல்லா இதாக்கி திருப்பண்டை வச்சு கோவாவுக்கு போய் பாதம் நல்லா இதுன்னு நல்லது பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் தெரியாத இந்த தோமையார்களுக்கு வரும்போதும் புன்னக்காயில உள்ள சவரியார் கோயிலுக்கும் வருவாங்க. ஆனா அங்கேயும் சவரியாருடைய வாக்கு தீயினாலும் தண்ணினாலும் அழியப்படும் அந்த நம்பிக்கையோட இருக்கும். இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல வெள்ளம் வந்துச்சு. இந்த கோயில் உள்ள ஓரளவு கூட உள்ள போகல. அந்த அளவுக்கு அவரோட பாதுகாத்தார். சவரியாரோட நம்பிக்கை எங்களை இன்னும் எங்களை பாதுகாப்பா. தோமையாரோட இதுவும் பாதுகாப்பா. எங்க ராஜகனி மாதாவும் இந்த மக்களுக்கு எந்த இது பாதிப்பு இல்லாம காப்ப. நம்ம எத்தனை கருத்துக்கு வந்தாலும் அத்தனை கருத்து நிறைவேற்றி தருவார். அன்னதானம் கொடுப்பாங்க. ஆகஸ்ட் மாசம் மே மாதங்கள்ல நிறைய அசனங்கள் நடக்கும். ஜனவரி மாதங்கள்லயும் அப்படித்தான் தொடர்ச்சியா 9 மாதங்கள்ல இந்த கோயில் ஜனவரி பிறந்து 9 மாதங்கள்ல இந்த கோயில எப்ப வர ஆட்கள் வர அசனம் அன்னதானம் எல்லாம் கொடுப்பாங்க. திருவிழா ஜூன் ஜூலை மாதம் முதல் வெளியில கொடியேறி ரெண்டாவது சனி ஞாயிறு திருவிழா.
அன்னைக்கு ஒரு நாளும் போட்டு இலவசமா மக்களுக்காக எங்க ஊர் மக்கள், புன்னையம்பதி மக்கள் இந்த கோயிலுக்கு ஒரு நாள் ஃப்ரீயாக இல்லை பைசா வாங்காம இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. யார் வந்தாலும் நம்பிக்கையோட வரலாம் இந்த கோயிலுக்கு. புன்னக்காயல் மக்களை நம்பி நம்பிக்கையோட வரலாம். எந்த இதுவுமே இல்லை, பாதுகாப்பு உங்களுக்கு. எந்த இதுவும் கோயில்ல இருந்தாலும் தனிமையில ஒரு இது இல்லை. இன்ன வரை ஒண்ணும் நடந்ததா கிடையாது. என் வாய் சொல்லு எல்லாம் பலிக்கும். என் கையினால வாங்கிட்டு போன பொருள் எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க.